அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர் நீதிமன்றம் 29-09-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டுச் சட்டம் RERA சட்டம் தடை உத்தரவு பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கவில்லை. நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, மேற்காணும் வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். RERA ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டுச் சட்டம் தடை உத்தரவு பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கவில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 29-9-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. நிரந்தர தடை உத்தரவு கோரி தொடரப்பட்ட சிவில் வழக்கு பராமரிக்கத்தக்கது என்று CPC civil நடைமுறை சட்டம் இன் விதி 7 விதி 11D ஆணைப்படி சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டதால் அதை நிராகரிக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. சென்னை உயர்நீதிமன்றம் நிரந்தர தடை உத்தரவின் நிவாரணம் போன்ற பொதுவான சட்ட தீர்வுக்கான வழக்கை ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திடம் கோர முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொது சட்ட தீர்வுக்கான வழக்கு, அதாவது நிரந்தர தடை உத்தரவின் நிவாரணம் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தின் முன் கோரப்படலாமா இல்லையா என்ற கேள்வியை உயர்நீதிமன்றம் பரிசீலித்தது. நீதிபதி பி. பாலாஜி அமர்வு மேற்கண்ட அனைத்து வழக்குகளிலும் நிர்ணயிக்கப்பட்ட விகிதத்தை கவனமாக மதிப்பிட்டு தற்போதைய வழக்கின் உண்மைகளுக்கு அதை பயன்படுத்தும் போது நிரந்தர தடை உத்தரவின் நிவாரணத்தை கோரி வாதியால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு பிரிவுகள் 36 அல்லது 37இன் கீழ் தடை செய்யப்பட்டதாக கூற முடியாது என்று நான் கருதுகிறேன். இது முற்றிலும் வெவ்வேறு துறைகளில் தெளிவாக செயல்படுகிறது. RERA சட்டத்தின் எந்தவொரு விதிகளின் கீழும் வாதிக்கு நிரந்தர தடை உத்தரவு கிடைக்காத பொதுவான சட்ட சமமான தீர்வு பிரதிவாதியால் தொடங்கப்பட்ட சிவில் வழக்கு நிச்சயமாக பராமரிக்கத்தக்கது மற்றும் CPCயின் ஆணை 7 விதி 11Dயின் பயன்படுத்தி சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டதாக நிராகரிக்க முடியாது என்று குறிப்பிட்டது. மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் என். நந்தகுமார், பிரதிவாதிகள் சார்பாக வழக்கறிஞர் ஆர். வெங்கட்ராமன் ஆஜரானார்கள். வழக்கு சுருக்கம். RERA சட்டம் 2016இன் பிரிவு 79இன் கீழ் உள்ள தடையை கருத்தில் கொண்டு பிரதிவாதி மேம்பாட்டாளர் தொடுக்கப்பட்ட வழக்கு பராமரிக்கத்தக்கது அல்ல என்று மனுதாரர் வாதிட்டார். RERA சட்டத்தின் பிரிவு 37 மற்றும் 38இன் கீழ் தடை உத்தரவை வழங்க அதிகாரம் உள்ளது என்று, எனவே CPCயின் ஆணை 7 விதி 11Dயை செயல்படுத்தும் சட்டத்தின் கீழ் ஒரு தடை இருப்பதால் வழக்கு அவசியம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று மனுதாரர் வாதிட்டார். எதிர் மனுதாரர் மேம்பாட்டாளர் வெறும் நிரந்தர தடை உத்தரவுக்கு மட்டுமே என்று வாதிட்டாலும் மனுதாரர் சிவில் நீதிமன்றத்தை அணுகுவதற்கு உரிமையுள்ள ஒரு நியாயமான தீர்வு இது என்று வாதிட்டார். RERA சட்டத்தின் பிரிவு 36 மற்றும் 37ஐ குறிப்பிடுகையில் மனுதாரர் மேம்பாட்டாளர் இரண்டு பிரிவுகளும் வெவ்வேறு துறைகளிலும் தளங்களிலும் ஒட்டுமொத்தமாக செயல்படுவதாகவும் சட்டத்தின் கீழ் உள்ள அதிகாரத்திற்கு நிரந்தர தடை உத்தரவின் நிவாரணத்தை வழங்க அதிகாரம் இல்லை என்று வாதிடுவார்.
நீதிமன்றத்தின் கருத்து. உயர் நீதிமன்றத்தின் முன் இருந்த கேள்வி என்னவென்றால், பொதுவான சட்ட தீர்வுக்கான வழக்கு, அதாவது நிரந்தர தடை உத்தரவின் நிவாரணம் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்திடம் கோரப்படலாமா இல்லையா என்பதுதான். உயர்நீதிமன்றம் RERA சட்டத்தின் பிரிவுகள் 36, 37, 40 மற்றும் 79ஐ குறிப்பிட்டது. பிரிவு 36இன் நோக்கம் நிலுவையில் உள்ள விசாரணையில் அதிகாரியின் முன் இருக்கும் தரப்பினரின் நலனை பாதுகாப்பது மட்டுமே. அவர்களில் ஒருவர் சட்டத்தின் விதிகளை மீறுவது குறித்து புகார் அளிக்கிறார் என்று நீதிமன்றம் அடிக்கோடிட்டு காட்டியது. சர்ச்சைக்குரிய வழக்கு சொத்தை மனுதாரர் அமைதியான முறையில் அனுபவித்து வருவதாலும், எதிர் மனுதாரர் மேம்பாட்டாளர் மனுதாரரின் உடைமையில் தலையிட முயற்சிப்பதாலும் சட்டத்தின் பிரிவுகள் 36 மற்றும் 37 அல்லது அந்த விஷயத்தில் சட்டத்தின் பிரிவு 40(2) கீழ் விளம்பரதாரரால் மேற்கூறிய நிவாரணங்களை பெற முடியாது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. பல்வேறு தீர்ப்புகளை குறிப்பிட்ட பிறகு, நிரந்தர தடை உத்தரவின் நிவாரணத்தை கோரி வாதியால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு பிரிவு 36 அல்லது 37இன் கீழ் தடை செய்யப்பட்டதாக கூறலாம் என்று நீதிமன்றம் முடிவு செய்தது. இது முற்றிலும் வெவ்வேறு துறைகளில் தெளிவாக செயல்படுகிறது. RERA சட்டத்தின் எந்தவொரு விதிகளின் கீழும் வாதிக்கு நிரந்தர தடை உத்தரவு கிடைக்காத பொதுவான சட்ட சமமான தீர்வு. பிரதிவாதியால் தொடங்கப்பட்ட சிவில் வழக்கு நிச்சயமாக பராமரிக்கத்தக்கது மற்றும் CPCயின் ஆணை 7 விதி 11D செயல்படுத்தும் சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டதாக நிராகரிக்க முடியாது. எனது கருத்தில் கொண்டபடி RERA சட்டத்தின் விதிகளின் கீழ் தடை உத்தரவு வழங்குவதற்கான அதிகாரம் இல்லை என்றும், வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ள நடவடிக்கைக்கான காரணம் வாதிக்கு சிவில் வழக்கை தொடர உரிமை அளிக்கிறது என்று விசாரணை நீதிமன்றம் சரியாக கண்டறிந்துள்ளது. RERAவில் திருத்த மனுதாரர் தாக்கல் செய்த விண்ணப்பத்தை பரிசீலிக்க விசாரணை நீதிமன்றம் சரியாக மறந்துவிட்டது. ஏனெனில் வாதத்தை நிராகரிப்பதற்கான விண்ணப்பத்தில் அது பரிசீலிக்க முடியாதது என்று நீதிமன்றம் கூறியது. அதன்படி மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. காரணம் தலைப்பு மெட்ரோஷன் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் சங்கம் v Messrs Ozone Project Private Limited. RERA real estate ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டுச் சட்டம் 2016இன் பிரிவுகள் 36, 37, 38, 40(2) மற்றும் 79 கீழே விளக்கப்பட்டுள்ளன. பிரிவு 36 ரேர் ஆணையத்தின் அமைப்பை விவரிக்கிறது. பிரிவு 37 இந்த சட்டம் அல்லது அதன் கீழ் உருவாக்கப்பட்ட விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் கீழ் ஆணையம் விளம்பரதாரர்கள், ஒதுக்கீட்டுதாரர்கள் அல்லது ரியல் எஸ்டேட் முகவர்களுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கலாம். பிரிவு 38 RERA ஆணையத்தின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை பற்றிய இந்த பிரிவு விவரிக்கிறது. பிரிவு 40(2 இந்த பிரிவு RERA ஆணையத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட தீர்ப்பாயத்தின் அல்லது நீதிமன்றத்தின் அதிகாரத்தை குறிப்பிடுகிறது. பிரிவு 79 எந்தவொரு சிவில் நீதிமன்றமும் RERA சட்டம் தொடர்பாக எந்தவொரு தகராறையும் விசாரிக்க முடியாது.
மேலதிக தகவல்கள். RERA சட்டம் 2016 வீடு மற்றும் மனைகளை வாங்குவோரின் நலனை பாதுகாப்பதை, கட்டட மனை விற்பனை துறையை ஒழுங்குபடுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் சட்டம் மற்றும் விதிகளின் கீழ் கட்டட மனைகள் வாங்குபவர்களை பாதுகாக்கும் பொறுப்புடன் செயல்படுகின்றன. இதன் மூலம் கட்டட மனைகள் விற்பனை தொடர்பான வழக்குகளை விசாரித்து பிரச்சினைகளை தீர்க்க RERA ஆணையங்கள் உதவுகின்றன. சிவில் நடைமுறை சட்டத்தின் CPC ஆணை 7 விதி 11D ஆனது ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட சட்டத்தின் அல்லது விதிமுறையின்படி சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டிருந்தால் அதை நிராகரிக்க நீதிமன்றத்தை அனுமதிக்கிறது. நீதிமன்றங்கள் விண்ணப்பத்தின் குற்றச்சாட்டுகளை உண்மையென கருதி வழக்கை நிராகரிப்பது சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டுள்ளதா என்பதை முதலில் ஆராய வேண்டும். உதாரணமாக, காலக்கெடு வரம்பு தாண்டிய வழக்கை இந்த விதியின் கீழ் நிராகரிக்க முடியும். விளக்கம்: ஆணை 7 விதி 11D. இந்த விதி சட்டத்தின்படி ஒரு வழக்கு தடை செய்யப்பட்டிருந்தால் அதை உடனடியாக நிராகரிப்பதற்கான அதிகாரத்தை நீதிமன்றத்திற்கு அளிக்கிறது. சட்டப்பூர்வமான தடை: காலக்கெடு தாண்டிய வழக்குகள், லிமிடேஷன் அல்லது நீதிமன்றத்திற்கு வழக்கு தொடரும் அதிகார வரம்பு இல்லை போன்ற சட்டப்பூர்வமான காரணங்களால் ஒரு வழக்கு தடை செய்யப்பட்டிருக்கலாம். நீதிமன்றத்தின் அணுகுமுறை: விண்ணப்பத்தை பரிசீலிக்கும் போது நீதிமன்றம் வழக்கை நிராகரிப்பதற்கான காரணத்தை விண்ணப்பத்தில் உள்ள குற்றச்சாட்டுகளின் அடிப்படையிலேயே முதலில் கண்டறிய வேண்டும். வழக்கின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்யாமல் அது சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டிருக்கிறதா என்று ஆராய வேண்டும். எடுத்துக்காட்டு, ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டிய ஒரு வழக்கு காலக்கெடு முடிந்த பிறகு தாக்கல் செய்யப்பட்டால் அது ஆணை 7 விதி 11Dயின் கீழ் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்படும். சுருக்கமாக, நீதிமன்றங்கள் தேவையற்ற அல்லது அர்த்தமற்ற வழக்குகளை களைவதற்காக விண்ணப்பத்தின் மீதான சட்டப்பூர்வ காரணங்களை கண்டறிந்து ஆணை 7 விதி 11Dயை பயன்படுத்தி வழக்கை நிராகரிக்கலாம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.